tamil cinema ரசிகர்களோட முடிசூடா மன்னனா திகழ்பவர் தான் thalapathy vijay. அவர் இப்போ அட்லி டைரக்ஷன்ல thalapathy sixty three படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்துல விஜய்க்கு ஜோடியா லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா நடிக்கிறாங்க. மேலும் நகைச்சுவை கதாபாத்திரத்துல விவேக், யோகி பாபுன்னு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிக்க ஆக்டர் கதிர் இந்த படத்துல இம்பார்ட்டன்ட் ரோல் பண்றாரு. ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிக்கிற இந்த படத்துக்கு இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான் இசையமைக்கிறாரு. கடந்த ஜனவரி மாசம் இருபதாம் தேதி இந்த படத்தோட ஷூட்டிங் சென்னையில இருக்க பின்னி மில்ல பூஜையோட தொடங்கி ஆரம்பமாச்சு. இதை தொடர்ந்து படப்பிடிப்பு தளங்கள்ல இருந்து போட்டோக்களும் வீடியோக்களும் வந்த வண்ணமாவே இருந்துச்சு. இந்த நிலையில விஜய் ரசிகர்களுக்கு இன்பத்தை ஊற்றுற விதத்துல இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் தன்னோட நெருங்கிய நண்பரும் thalapathy sixty three படத்தோட பாடலாசிரியருமான விவேக்கு நேத்திக்கு ஒரு ட்வீட் பண்ணிருக்காரு. அதுல thalapathy sixty three பத்தி அடிக்கடி அப்டேட் கொடுங்கன்னு சொல்லியிருந்தாரு. இதை தொடர்ந்து பாடலாசிரியர் விவேக் நண்பர் சந்தோஷுக்கும் தளபதி ரசிகர்களுக்கும் சேர்ந்து பதிலளிக்கிற விதத்துல ட்வீட் போட்டாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, டியர் தளபதி ரசிகர்களே, உங்களுக்கு அப்டேட் கொடுக்காமலா, விரைவில் கொடுக்கறேன், கொடுக்கலனாலும் உங்க வீட்டு புள்ளையா நினைச்சு மன்னிச்சிடுங்கன்னு நகைச்சுவையோட சொல்லியிருந்தாரு. சர்க்கார் படத்துல பாடலாசிரியர் விவேக் கைவண்ணத்துல உருவான அத்தனை பாடல்களுமே நல்ல வரவேற்பை பெற்று சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சனால நிச்சயம் thalapathy sixty three படத்துல இடம்பெற பாடலும் வேற லெவல்ல இருக்கும்னு எதிர்பார்த்து காத்திருக்காங்க விஜய் ரசிகர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.